ம், மணி எத்தனை ஆகுது? இந்த ஆள் இன்னும் வீட்டில் காணாமே. ஃபோன் அடிச்சு பார்ப்போம் என்ன சொல்கிறான்னு. ஒருவேளை வந்துட்டாரோ? சரி இப்போ யாருன்னு பார்ப்போம்.
ஆர்த்தி, ஆர்த்தி,
ம், என்ன இந்த மனுஷன் இப்படி கூப்பிட்றான்? ஒருவேளை குடிச்சுட்டு வந்திருக்கானோ? யோ என்னையா
உன்னையே தான் ஆர்த்தி. நீ என்ன படிப்பு படிச்சிருக்க? என்கிட்ட வந்து இப்படியெல்லாம் பேசுற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னையா குடிச்சிட்டு வந்திருக்கியா?
நான் ஒன்றும் குடிக்கலையே, நான் சரக்கு தான் அடித்தேன்.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் சரக்கெல்லாம் கையில் எடுக்காத எடுக்காதன்னு.
கரெக்ட், அதனால தான் காலில் எடுத்து குடித்தேன்.
உனக்கு எம்புட்டு திமிரு இருந்தா நீ என்கிட்ட இப்படி பேசுவ?
ஏ சும்மா நிறுத்திடி, உன்கிட்ட பேசாம உங்க அப்பன்ட்டியா பேச முடியும்? ஆ இப்போதான் ஞாபகம் வருது, உன்னைய பெத்தான் பாரு அப்பன், அவனை தாண்டி அடிக்கணும்.
என் அப்பனுக்கு நீ அடி கொடுக்க போறியா?
பின்ன உன் அப்பனுக்கு என்ன ஜனாதிபதி அவார்டா கொடுக்கறது? என்னடி லுக்க, ஆ அப்படியே கண்ணை ரெண்டு நோண்டி தின்னு போடுவேன் பார்த்துக்க. ஓடி, ஒரு புருஷனுக்கு ஒழுங்கா சமைச்சு போட தெரியல, வந்துட்டா மினுக்கிக்கிட்டு.
பேசியா பேசு, நீ என்னென்ன பேசுறேங்கிறத நானும் பொறுத்திருந்து பார்க்குறேன்.
ஆ இவங்க பெரிய பேச்சாளர், என்னை பேசு பேசுன்னு கேட்குறாங்க. இங்க பாருடி, எப்பவுமே இதே மாதிரி கையை கட்டி வாயை பொத்திட்டு அமைதியா இருக்கிற. ஏதாவது அதை வேலை பாரு இதை வேலை பாரு அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுன அப்புறம் என்னை வேற மாதிரி பார்க்க வேண்டியிருக்கும். புருஷனுக்கு ஒழுங்கா சமைச்சு போட தெரியல, நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டி.
ஆ ஓஹோ, அப்படி போதா சேதி. எங்கள் அப்பாட்ட வந்துட்டு நீங்கள் உங்கள் பொண்ணை கட்டி வச்சா மட்டும் போதும், ஒரு வேலையும் பார்க்க வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை மைக்கி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ வந்துட்டு எங்கே பேச்சு பேசுறியா நீ?
ஆமா, உங்க அப்பன் கல்யாணம்ன்ற பேர்ல இத்து போன நாலு வாழைத்தாரை மட்டும் கட்டி வச்சுட்டு ஒரு கோடி அப்பு, இந்த சிவகார்த்திகேயன் சொல்லுவான் பாரு, ஒரு கோடி அப்பு, அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க.
உனக்கு பொண்ணையும் கொடுத்துட்டு உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு நாங்க செலவு பண்ணிட்டு கிடக்கணுமா?
அப்புறம் இந்த அழகான மாப்பிள்ளைக்கு நீங்க எல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
யாரு நீ? அழகான மாப்பிள்ளை.
S S S S S. பின்ன என்னைய விட வேற எவன் உன்னை நல்லா வச்சுக்க போறான்? வீட்டு வேலையையும் பார்த்துக்கிட்டு ஹோட்டல் வேலையையும் பார்த்துக்கிட்டு உனக்கு சமைச்சும் போட்டுக்கிட்டு உனக்கு சும்மா காசும் கொடுத்துக்கிட்டு இருப்பானோ?
இங்க பாரியா, நீ குடிச்சிருக்க, அதனால உன்னை சும்மா விடுறேன். இல்லைன்னு வையி நல்லா பொழந்து கட்டிடுவேன் பார்த்துக்கோ.
சும்மா இருந்தா மட்டும் என்ன என்னத்தை பொழந்து கட்ட போற? பொழந்து கட்டிவிட்டு நீ மட்டும் இந்த வீட்டுல தனியா வாழ்ந்துருவியா? ஆவியா வந்து உன்னை பயமுறுத்துருவியா?
உன்கிட்ட இப்ப பேசினா வேலைக்கே ஆகாது. காலையில நீ முழிடி, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஏன் மாமனுக்கு என்ன நாட்டுக்கோழி குழம்பு வெடக்கோழி குழம்புலாம் அண்ணா அடைச்சா வச்சிருக்கோ?
ஓ, அதுதான் இப்ப உனக்கு குறையா இருக்கு.
ஆமா, நீயாச்சும் நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டாலாவது ஒரு வேளை ஒழுங்கா பார்க்க மாட்ட. இங்கிட்டு பேசுறியே, உன் கையால நீ ஒரு வாய் சோறு ஒழுங்கா தின்னிருக்கியாடி? சோறை திங்க கூட தெரியாது. என்னத்தை வளர்த்து எனக்கு அனுப்பி விட்டாங்கன்னே தெரியல. நானும் சரி பொன் பாவம் பொல்லாதது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாழ்க்கையை கொடுக்கலான்னு பார்த்தா நீ ஓவரா என் தலைக்கு மேலே ஏறி உட்காருவியா? ஆஹா, என் தொப்பி மேலே ஏறி உட்காருவியா?
பேசியா? பேசு பேசு, நீ பேசுறதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ரெக்கார்ட் பண்ணி என்ன பண்ணிடுவா? போய் ஜட்ஜுக்கிட்ட கொடுத்து எனக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்க போறியா? அதையாச்சும் சீக்கிரம் செய்யுமா, அது ஒழுங்கா செய்யி. உன்கிட்ட இருக்கிறத விட ஜெயிலில் போய் நிம்மதியா இருப்பேன்.
இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனேன் உனக்கு உருட்டுக்கட்டையாலே அடி கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
ஏ ஏன்னா சும்மா அடிப்பேன் வைப்பேன்னு சும்மா என்ன கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருக்க? என்னைய பார்த்தா என்ன அடி வாங்குற கோஷ்டி மாதிரியா இருக்கு? நீ என்னை அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்குமா?
உன்னைய இரு
ஏ நின்று பேசுடி, என்னடி பயந்துக்கிட்டு ஓடுற? இத்தனையோண்டி கட்டையை பார்த்தா நாங்க பயந்துருவோமா?
உன்னைகிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. உன்னையெல்லாம் நல்லா வச்சு சாத்தணும்.
என்ன எப்படி என்னோட பலம்?
விடியா கைய விடியா, கட்டைய விடியா.
என்னமோ பெரிய ஆள் மாதிரி ஓவரா சீனை போட்ட இந்த கட்டையை கூட இழுக்க முடியல.
உன்னைய
என்ன இதுக்கே முக்குற?
இரியா, இழுத்துக்கிட்டு இருக்கல, விடியா கட்டைய விடியா.
ஓகே விட்டுட்டேன்.
அச்சோ, இந்த மனுஷன் என்ன அடிச்சு விட்டாரு. ஐயா போச்சே, என் காலு போச்சே.
ஏன்டி ஆர்த்தி, உன் பேச்செல்லாம் வாய் மட்டும் தான் போல. ஒரு சின்ன கட்டையை தான் போட்டேன், அதுக்கே கால் உடஞ்சிருச்சு கை உடஞ்சிருச்சு இப்படி அழுகுற? வலி தாங்க மாட்டியோ? அடுத்தவங்களை மட்டும் நல்லா தூக்கி போட்டு மிதிக்கிற.
ஏயா பேச மாட்டேன்? கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை இந்த அடி அடிக்கிறீங்களே. இரியா, காலையில எங்க அப்பாவை வர சொல்றேன், அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
ஆ எவனை வேணா கூட்டிட்டு வர சொல்லு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். இப்படிதான் நான் இருக்க போறேன் என்னமே.
அப்பா, இன்னைக்கு தான் நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. நல்லா தூங்கணும் இன்னைக்கு. பிரியாணியை சாப்பிட்டோம், சரக்கு போட்டோம், என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் அடங்கிடுச்சு என் பொண்டாட்டி அடிச்சதுக்கு அப்புறம். டேரக்டர் பாட்டை போட்டு விடுங்க.
இந்த பாவி மனுஷன் என் காலை இப்படி உடைச்சிட்டானே. இவனை ஏமா என்னால காலை அசைக்க கூட முடியல. இப்படி படுத்த மேனிக்கே நடந்து போக வேண்டியதா. அப்பாடா, நம்மளுக்கு த்ரெட்மில்ல ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. இனிமேட்டு இது மேலே நடந்து நம்ம எப்படியாவது நம்ம உடம்பு குறைச்சிடணும். இன்னமே என்னை யாரும் குண்டு பூசணிக்காய் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் சிலுக்கு சுமிதா சிம்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி, மணி இப்போதான் ஒரு ஒம்பதரை ஆகுது. கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு நல்லா கிளம்ப இருக்குது. அப்போ போய் ஏறி நடந்துருவோம். இப்போ கொஞ்சமாக போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். சாப்பிட்ற நேரம் வந்துடும் வேற.
நீல நிலவே தெரியும் அழகே பாதை மொழியில். ஆ? இது என்னடா புதுசாக இருக்கு? த்ரெட்மில்ல யாருடா வாங்கினது? நம்ம ஒல்லியாக தான் இருக்கோம், அதனால நம்ம ஆர்டர் போடலை. அனிதாவும் ஆர்டர் போட்டிருக்க மாட்டா. அவ என்ன ஸ்லிம்மாக கரெக்டாக தானே இருக்கா. வேற யார் நம்ம வீட்டில் ஆர்டர் போட்டது? ஒருவேளை அப்பாவாக இருக்குமோ? இருக்கும் இருக்கும். அப்பா தான் குண்டு பூசணிக்கா மாதிரி இருக்காரு, அதனால அப்பாவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு உடம்பு குறைக்கிறதுனா என்னன்னே தெரியாது, அதுவா வந்து வாங்கி போட போகுது. சரி, அனிதாவை கேட்டு பார்ப்போம். அனிதா, அனிதா,
என்னடி? ஏய், இந்த த்ரெட்மில் யார் வாங்கினது?
அதை கேட்கலான்னு உன்னைய கூப்பிட்டா நீ என்னைய கேட்குறியா?
ஏய், சத்தியமா நான் வாங்கலடி.
நீ ஏதோ உடம்பு குறைக்கிறதுக்காக வாங்கியிருக்கியோன்னு நினச்சேன்.
அதெல்லாம் இல்லடி. அதுவும் இவ்வளோ சீப்பா. இது ஏறி ஒரு பத்து வாட்டி ஓடினா கூட உடஞ்சிரும் போலயே.
ம், அப்போ வேற யார் தான் வாங்கியிருக்கா?
நான் தான் வாங்கினேன்.
மா நீயா? மா என்னம்மா இது?
இதுவா ஹெட்ஃபோன், தெரியாதா உனக்கு?
ஹெட்ஃபோனா? எதுக்குமா உனக்கு?
பின்ன பாட்டு கேட்டுட்டே நடக்க வேணாமா?
அப்ப நீ தான் த்ரெட்மில்ல வாங்கினியா?
அட ஆமான்னு சொல்கிறேல்ல, உனக்கு புரியலையா என்ன?
இப்போ உடம்பு குறைச்சி எங்கம்மா போற?
நீ தானடி சொன்ன இளைச்சா அப்படியே சிலுக்கு சிம்ரன் மாதிரி இருப்பேன்னு.
ஒரு பேச்சுக்கு சொன்னா அதுக்கு நீ இப்படியாம்மா பண்ணுவ? சரி, அது என்ன அது காதுல இருந்து ஏதோ ஒயராட்டம் வருது?
ஏண்டி இதெல்லாம் உனக்கு தெரியாதா என்ன? ஃபோன் கால்லாம் வந்துச்சுன்னா இதில் இப்படியே பேசிக்கலாம்ல. போய் எடுத்துட்டு கையில் வச்சுக்கிட்டு அதுக்கு எதுக்கு வாக்கிங் போகிற மாதிரியே போயிட்டு அப்படியே பேசிக்கலான்னு தான் நான் இந்த மாதிரி வாங்கினேன். சரி சரி, டைம் ஆயிடுச்சு, தள்ளுங்க, நான் போய் நடக்கணும்.
ஏய், என்னடி நடக்குது இங்க?
அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. அம்மா நல்லா ட்ரெண்டிங்காக மாறிடுச்சுடி. அண்ணா, ஒருவேளை நம்மளை விட இளமையாயிருமோ?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆ சொல்லுடி, என்னக்கா பண்ற? நானா வாக்கிங் போயிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன்டி. என்ன வாக்கிங்லாம் போக ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம் ஆமாம், உடம்ப குறைக்கணும்ல, சிலுக்கு சிம்ரன் மாதிரி இருக்கணும்ல. பேசிக்கிட்டே நடக்க முடியலடி, மூச்சு வாங்குது. சரிக்கா, நான் அப்புறமா பேசுகிறேன். ஐயோ என்னால் மூச்சு வாங்குது, முடியலப்பா முடியல.
ஒரு நாள்லயே, அதுவும் ஒரு வாட்டி ஏறினாலே இழைச்சிட முடியுமா?
பின்ன எத்தனை வாட்டிடி பண்ணணும்?
அம்மா, இது என்ன சும்மா நினச்சியா? டெய்லியும் பண்ணணும்.
டெய்லியுமா? நான் இப்போ தான் வேற சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு என்னால் பண்ணவே முடியலடி, மூச்சு பயங்கரமாக வாங்குது.
என்னது, சாப்பாடு சாப்பிட்டுட்டு ட்ரெட்மில்ல நடக்க போனியா நீ?
அட ஆமாண்டி, பசிச்சது. நம்ம ஒர்க் அவுட்டை கொஞ்சம் பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினச்சேன், ஆனால் முடியல.
இங்கே பாருமா, த்ரெட்மில்ல நடக்கிற எக்ஸசைஸ் பண்ணுறீன்னா வெறும் வயிற்றுல தான் பண்ணணும், சாப்பிடாம தான் பண்ணணும், புரியுதா?
அட அப்படியா, அது எனக்கு தெரியாமல் போச்சே. சரி பரவாயில்ல, நாளைக்கு சாப்பிடாம நடந்து பார்க்கணும். எப்படியாவது நான் இழைச்சி சில்க் சிம்ரன் மாதிரி ஆகணும்.